Hi friends, இன்றைய வீடியோவில் கோடைக்கால பராமரிப்பாக நாம் ரோஜா செடிகளை எப்படியெல்லாம் காப்பாற்றலான்றதுக்கான பல தகவல்கள் இன்றைய வீடியோவில் இருக்குது. எல்லோருமே ரோஜா செடிகள் கருகுது, மொட்டுகள் கருகுது, இலைகள் கருகுது, தண்டுகள் காயுதுன்னு சில குறைபாடுகளை சொல்கிறாங்க. ஆனாலும் நாம் ரெண்டு வேளையும் தண்ணீரை ஸ்ப்ரே பண்ணணுங்க. செடிகளை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அந்த சூழ்நிலையில் செடிகள் ஓரளவுக்கு வெயிலை தாங்கக்கூடிய தன்மை நம்ம ரோஜா செடிகளுக்கு வந்துடும். காய்ந்த இலைகளை அடிக்கடி நீங்கள் நீக்கிடுங்க. காய்ந்த இலைகளை அப்படியே செடியில் விடாமல் நாம் எடுத்துடலாம். அது போலவே காய்ந்த குச்சிகளையும் நம்ம எடுத்துடலாம். ஆனால் தொடர் பராமரிப்பை நாம் நிறுத்திடக்கூடாது. இந்த சீசனில் லிக்விட் ஃபெர்டிலைசர் நாம் கொடுக்கலாம், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுத்துருங்க. மண்புழு உரமாக இருக்கலாம், மீன் அமிலம், பஞ்சகவ்யா, கம்போஸ்ட் இவற்றில் ஏதாவது ஒன்றை மாற்றி மாற்றி நீங்கள் கொடுக்கலாம். அப்போ நம்ம தொடர்ந்து இந்த கோடைக்கால வெயிலை தாங்கி வளரக்கூடிய சக்தியை நாம் அந்த ரோஜா செடிக்கு கொடுக்குறோம். அதனுடைய சத்துக்கள் நிறைந்த உரங்களால் செடி ஹெல்த்தியாக வளரும். இப்படி நாம் சில பராமரிப்புகள் கொடுக்கும் பொழுது இந்த கோடை காலத்தை தாங்கி நம்ம வீட்டு ரோஜா செடிகள் வளர்ந்துருங்க. அப்படித்தாங்க சில பூக்கள், அதிக பூக்கள் இல்லைன்னாலும் சில பூக்கள் பூத்திருக்கு பாருங்க. இப்படியே நாம் தொடர்ந்து பராமரிப்புகள் கொடுக்கலாம். கடலை பிண்ணாக்கு கரைசல் கூட நீங்கள் கொடுக்கலாங்க. ஆனால் டிஏபி மட்டும் பயன்படுத்திடாதீங்க. டிஏபியினுடைய வெப்பத்தை இந்த சூழ்நிலையில் செடிகள் தாங்காது. நீங்கள் மழை காலத்தில் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு வெயில் காலத்துலேயும் ரோஜா செடிகளுக்கு டிஏபி கொடுத்து பழக்கமாக இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் நான் இந்த சீசனில் டிஏபி பயன்படுத்துறதில்ல, ஆர்கானிக் மட்டுமே நான் பயன்படுத்துவேன். இப்போ நாம் இந்த வீடியோவில் ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் காய்கறிகள் ஊற வைத்த தண்ணீரையும் கொடுக்கலாம், அரிசி களைந்த தண்ணீர் கொடுக்கலாம். அதுலேயே கடலை பிண்ணாக்கை ஊற வைத்தும் நீங்கள் கொடுக்கலாம். இப்படி அதிகமான ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் இருக்குது. நீங்கள் அதை மட்டுமே இந்த சீசனில் பயன்படுத்துங்க. வாழைப்பழத்தோல் ஊற வைத்த தண்ணீரையோ அல்லது வாழைப்பழத்தில் உருவாக்கிய ஃபெர்டிலைசரையோ நாம் பயன்படுத்தலாம். இன்றைக்கு நாம் பார்க்குறது கடுகு பிண்ணாக்கு, மஸ்டர்ட் கேக்னு சொல்லக்கூடிய கடுகு பிண்ணாக்கு கரைசலை தாங்க நான் இன்றைக்கு கொடுக்க போகிறேன். இதை ஒரு வாரத்திற்கு கூட ஊற வைக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் நான்கு நாட்கள் மட்டும்தாங்க ஊற வச்சேன். இப்படி ஊற வைத்து புளித்த இந்த மஸ்டர்ட் கேக் ஃபெர்டிலைசரை நல்லா கலக்கி அதில் தண்ணீர் சேர்த்து நாம் கொடுக்க போகிறோம். ஒரு லிட்டரு கடுகு பிண்ணாக்கு கரைசலோட ஐந்து லிட்டர் நீங்கள் சாதாரண வாட்டரை கலந்துக்கலாம். அப்படி கலக்கப்பட்ட இந்த தண்ணீரை இப்படி நாம் செடிகளுக்கு கொடுத்துடலாங்க. சிறிய செடிகளுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல்லும் பெரிய செடிகளுக்கு அரை லிட்டரும் நாம் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும் பொழுது செடிக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கொடுத்துறோம். கடலை பிண்ணாக்கை விட இந்த மஸ்டர்ட் கேக் ஃபெர்டிலைசரில் அதிக சத்துக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால நாம் இதை கூட வாங்கி நாம் பயன்படுத்தலாம். ஒரு முறை கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுத்தீங்கன்னா மற்றொரு முறை இந்த மஸ்டர்ட் கேக் ஃபெர்டிலைசரை நாம் கொடுக்கலாம். ஆன்லைனில் கிடைக்குதுங்க, அமேசானில் வாங்கிக்கலாம். அப்படி வாங்கிய இந்த கடலை பிண்ணாக்கு கரைசலை நாம் இப்போ கொடுக்கும் பொழுது இதிலிருந்து ஒரு வாரத்தில் துளிர் வருவதை நாம் பார்க்க முடியும். இப்படியே நீங்கள் இந்த சீசனில் தொடர்ந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் மட்டுமே கொடுங்க. நானும் என்னென்ன ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறேனோ அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இப்படி அழகான பெரிய பூக்கள் இந்த சம்மர்லேயும் நமக்கு கிடைச்சிரும். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்ட ரோஜா செடிகளை குளிர்ச்சியாக பார்த்துக்கோங்க. வாங்க, இனி மற்ற பூக்களையும் நாம் பார்க்கலாம்.